இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை தியானத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நேற்றைய நாளிலே நாங்கள் உள்ளான மனுஷன் பலப்படுவதற்கு தேவையானதை முதலாவது ஒன்றை பார்த்தோம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதுவாக்கப்படுகிறது. பவுல் மிகவும் அழகாக அது சொன்னார். ஆமென். உங்களை இந்த காலையில் வாழ்த்துவோடு கூட உங்களை வரவேற்போடு கூட இந்த நாளிலும் உங்களுக்கு அற்புதத்தினால், வெற்றியினால், இது ஆசீர்வாதத்தினால் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே பலத்த காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஆமென். வாருங்கள், நம்ம கர்த்தர் வார்த்தை போகலாம். பிரியமானவர்களே, 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்கிறது, நாங்கள் சோர்ந்து போகிறது ஆனபடினால். ஏன் நாங்கள் சோர்ந்து போவதில்லை? எங்களோட வாழ்க்கையிலே நீங்கள் 4ஆம் அதிகாரம் 8, 9 பார்த்தால் நாம் சிலவுல எப்பக்க நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்து மனம் முறிவடைவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுவதில்லை, கீழே தள்ளப்பட்டு மடிந்து போகிறதில்லை. ஆமென். இன்றைக்கு இந்த புறம்பான சரீரத்தில் எத்தனை பாடுகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஊழியர்கள் ஊழியங்களை விட்டு விட்டார்கள், எத்தனை மக்கள் கர்த்தரை தேடி விட்டு விட்டார்கள், எத்தனை பேர் தேவனுடைய சபையை நேசிப்பது விட்டு விட்டார்கள். ஏன்? இந்த புறம்பான மனிதனிலே ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் கவலைகள். சில வேளை மனிதனுடைய வார்த்தைகள் பல பேரை கொன்றிருக்கிறது. மனிதனுடைய வார்த்தைகள் பலருடைய இருதயங்களை உடைத்திருக்கிறது. ஆகவே அதனால் அவர் வெறுத்து போய் உள்ளத்திலே இன்றைக்கு பகையோடு, பிரச்சனையோடு, போராட்டத்தோடு வாழுகிறார்கள். இன்றைக்கு ஓட்டத்திலே ஸ்தம்பிதமாகிவிட்டார்கள். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இந்த காலையிலும் இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்களை நீங்கள் ஜெயிக்க வேண்டுமென்றால், நேற்றைய நாளில் நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் அந்த லிங்கிலே பார்க்க முடியும். முதலாவது நான் சொல்லியிருந்தேன், பரிசுத்தம் உள்ள உள்ளான ஜீவியத்திலே, இரண்டாம் வசனத்திலே அந்தரங்க வாழ்க்கையிலே பரிசுத்தமாயிரும், தந்திரமான காரியங்கள் நாம் அடவாமல் புரட்டு வேத வசனத்தை புரட்டுகின்ற காலத்திலே மனச்சாட்சிக்கு ஏற்றவர்களை நடப்போம் என்று பவுல் சொல்கிறது போல, முதலாவது நாம் பார்த்திருந்தோம், கர்த்தருக்கு பரிசுத்தம் உள்ளவர்களாய் உள்ளான ஜீவியத்தில் நடப்போம். அப்பொழுது உள்ளான மனுஷன் பலனடைவான். அப்பொழுது வருகிற பிரச்சனை ஜெயிக்க பரிசுத்த ஆவியான உங்களுக்கு உதவி செய்வான் என்று பார்த்தோம். இந்த காலையிலே இன்றைக்கு நாங்கள் பார்க்க ரெண்டாவது காரியத்தை நான் பார்க்க முடியும். நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். அதே அதிகாரம் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் 13ஆம் வசனம் வாசிக்கிறேன். இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். ஆமென். 14ஆம் வசனம், கர்த்தராகிய இயேசுவை எழுப்பினவர் எங்களையும் இயேசுவை கொண்டு எழுப்பி உங்களோடு கூட தமக்கு முன்பாக நிறுத்துவான் அறிந்திருக்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, பவுல் அதாவது நான் ஆனபடினால் நாங்கள் சோர்ந்து போவதில்லை என்று அவர் சொல்லுகிறார். ஏன்? உள்ளான மனுஷன் பலனடையணும். அதுக்கு முதலே அவர் சொல்லிவிட்டார். முதலாவது நாங்கள் பார்த்தது போல உள்ளான ஜீவியத்திலே பரிசுத்தம். ரெண்டாவது அவர் சொல்லுகிறார் 13ஆம் வசனத்தின்படி, விசுவாசித்தேன்.
அதனால நான் பேசுகிறேன். ஆமென். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் உள்ளான மனிதன் பலனடைந்து புறம்பான மனிதனிலே சரீரத்தில் வருகிற போராட்டங்கள், கவலைகள், பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீர், அவமானங்கள், நீங்கள் கதைக்காத கதையை அவர்கள் கதைத்தென்று சொன்னது போல உங்களை துக்கப்படுத்தி, ஊர்தூற்றி, உங்களை அவமானப்படுத்தி, சில வேளை பாரத்தோட கவலையோட, ஏன் எனக்கு மட்டும்தான், ஏன் என்னுடைய சொந்தம் இப்படி, ஏன் என்னுடைய மக்கள் இப்படி, ஏன் என்னுடைய ஊழியர்கள் இப்படி, ஏன் என்னுடைய தலைவர்கள் இப்படி என்று உடைந்து போயிருந்தாலும் அதை ஜெயிக்கணுமெண்டா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களை உள்ளான மனுஷனை நீங்கள் பலனடைய வேண்டும். உங்கள் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள், அதான் 16ஆம் சொல்லுது, உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதுதாக்கப்படுகிறது. புதிதாக்கப்பட வர இந்த காலத்து உபத்திரவம் அதிகமான கனமகிமையை நமக்கு கொண்டு வரும். நீங்கள் சோர்ந்து போறதில்லை, நீங்கள் அதரியப்படுவதில்லை, நீங்கள் பலப்பட முடியும். முதலாவது தான் நாங்கள் பார்த்த உள்ளான ஜீவியத்தை பரிசுத்தப்படுத்தும். ரெண்டாவது தான் இந்த காலில் விசுவாசிக்கிறவர்கள். வேதம் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் பதறா, விசுவாசத்தினால் வராத யாவுமே பாவம். எபிரேயர் வேதம் சொல்லுது, எபிரேயர் 11ஆம் நம்பப்பட உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்கிறது விசுவாசத்தை. அதே எபிரேயர் 11ஆம் 6ஆம் சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். நீங்க வாசித்து பாருங்க, எபிரேயர் 11 எத்தனையோ விசுவாச வீரருடைய கதைகளை ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகளை நீங்க ஜெயிக்கணுமெண்டா கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். அவிசுவாசப்பட வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நமக்கு இருக்கிறது. என்னத்துக்கு? அவர்கள் நமக்கு முன்பாக இருக்கிறார்கள். உங்களுடைய விசுவாச துவக்கினவர் யாரோ ஒரு மனிதன் அல்ல, யாரோ ஒரு போஸ் அல்ல, யாரோ ஒரு ஊழியக்காரன் அல்ல, யாரோ ஒரு நபர் அல்ல. உங்களுக்குள்ளே கர்த்தரை அறிகிற அறிவை, கர்த்தரை விசுவாசிக்கிற விசுவாசத்தை உங்களுக்கு உண்டாக்கினவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதான் பவுல் சொல்றா, அவை உங்களுக்குள்ளே விசுவாச துவக்கினவரும் அதை முடிக்க போறவரும் அவர்தான். அவரை நோக்கி ஓடுங்கள், அவரை நோக்கி ஓடுங்கள். அந்த விசுவாசத்தை அவர் மேல் வைங்கள். ஒரு நாளும் ஆண்டவர் நமக்கு தீமை செய்வதில்லை. ஒரு நாளும் நன்மை ஆண்டவர் நமக்கு தீமை செய்வது, நன்மைதான் அவர் செய்வார். அவர் உங்களை அறிந்திருக்கிறார். வேதம் சொல்லுது, பேதுருவில் சொல்லப்படுது, தங்கமானது எப்படி அந்த நெருப்பிலே போடப்பட்டு களிம்பு அகற்றப்பட்டு சுத்த பொன்னாய் விளங்குகிறதோ, தங்கத்தை விட விலையேறப்பெற்ற உங்களுடைய விசுவாசம் பொன்னாய் விளங்க வேண்டும் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில் வருகிற உபத்திரவங்கள், போராட்டங்கள் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் உங்கள் உள்ளான மனுஷன் பலனடையணும். அதுக்கு பலனடையணும். ரெண்டாவது, நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவர்கள் எதையும் செய்வார்கள். வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் ஒன்று செய்ய. ஆபிரகாமை பாருங்கள். ஆபிரகாம் பிள்ளையில் 75 வயதிலிருந்து 100 வயது வரைக்கும் அவர் போராடி கொண்டிருக்கிறார். கர்த்தர் சொல்லிவிட்டார், நான் உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன், நான் உனக்கு ஒரு மகனை தருவேன். ஆனால் இல்லை, விசுவாசத்துக்கு சோதனை, மனைவியாலே பிரச்சனை, போராட்டங்களில் பிரச்சனை, மாம்சத்தில் பிரச்சனை, என்ன செய்யறன்னு தெரியாது, எங்கே போறன்னு தெரியாது. அப்படி இருந்தும் கர்த்தர் ஒரு பிள்ளையை கொடுக்கிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பிள்ளை வளர்ந்து வந்தபோது ஆண்டு சொல்ற, அந்த பிள்ளையை கொண்டு பலியிடு. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாம் விசுவாசத்தை பரீட்சை பார்த்தார்.
அவன் உண்மையாக அதை செய்கிறானா என்று பார்த்தார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் கல்லுகளாலே பிள்ளைகளை உண்டாக்குவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு தன்னுடைய பிள்ளையை அழைத்து கொண்டு போகிறான் அவன் பலியிடுவதற்கு. தனக்கு ஆண்டவர் அவன் பிள்ளைகிட்ட சொல்றான், ஈசா கிட்ட சொல்றான், தனக்கு பலியிடுவதற்கு நமக்கு ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்வார். எவ்வளவு விசுவாசம் பாருங்க, எவ்வளவு விசுவாசம். இன்றைக்கு சர்ச்சைக்கு போறோம், ஜெபிக்கிறோம், ஊழியம் செய்கிறோம். இன்றைக்கு வாயால போராட்டம். இன்றைக்கு மனைவியோடு நம்ம கதைக்கிறது விசுவாசம் இல்லாத கதைகள், சொந்தக்காராக நம்ம சகோதரங்கள் உறவினர்களோடு கதைக்கிறது விசுவாசம் இல்லாத வார்த்தைகள், அவிசுவாசம். இன்றைக்கு எத்தனை ஊழியர்கள் இன்றைக்கு ஜெயிக்க முடியாமல், எத்தனை மக்கள் ஜெயிக்க முடியாமல் இன்றைக்கு இடையில நிற்கிறார்கள். காரணம் என்ன? அவருடைய வாழ்க்கையில விசுவாசம் குறைவு. அந்த பிரியமான தேவ பிள்ளையே, இதை ஆண்டவர் சொல்றேனே தான் பேதுரு கேட்கிறார், எவ்வளவுக்கு விசுவாசம் இருக்கணும் ஆண்டவரே? ஆண்டவர் சொல்லுகிறார், கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும். அதன் அர்த்தம் என்ன? கொஞ்சம் இல்லை, கர்த்தர் மேல் அசையாத விசுவாசம், காரமான அதி கனமான விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது உபத்திரவங்களை உங்களால் ஜெயிக்க முடியும். மலைகளை பேர்க்கத்தக்க விசுவாசம், தடைகளை உடைக்கத்தக்க விசுவாசம், பிரச்சனைகளை வெல்லத்தக்க விசுவாசம், மனிதர்களால் சொந்தங்களால் உறவினர்களால் வருகிற எல்லாவற்றையும் ஜெயிக்கத்தக்க விசுவாசம் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஆமென். அந்த இல்லாமல் நீங்க இருந்தீங்கன்னா சோர்ந்து போவீங்க. இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, ஏசப்பா சொன்னார், அவர் பரலோகத்துக்கு போகும், நான் பரலோகத்துக்கு போகிறேன், நான் திரும்பி வருகிற போது விசுவாசத்தை காண்பேனோ. இன்றைக்கு நவீன நாகரிகங்கள் கூடிவிட்டது, தொழில்நுட்பங்கள் கூடிவிட்டது. கடவுளை நம்ப முடியாமல் இன்றைக்கு எத்தனையோ காரியங்கள், AI தொழில்நுட்பங்கள் என்று சொல்லப்படுற தொழில்நுட்பங்கள் இன்றைக்கு கூடிவிட்டதால் கடவுளை நம்ப முடியாமல் போய்விட்டது. கண்டுபிடிப்புகள் கூடிவிட்டது. வேதத்துக்கு கிட்ட வர முடியாத அளவுக்கு மனிதர்களுக்கு இன்றைக்கு எத்தனையோ காரியங்கள் கூடிவிட்டது. இப்பேற்பட்ட நிலைதான் நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர், இந்த உலகத்தை ஆள்கிற ஆண்டவர், எல்லாரையும் நேசிக்கிற ஆண்டவர் இன்றைக்கு எத்தனையோ மனிதனுடைய வாழ்க்கையில் அவர் அற்புதம் செய்கிறாரே. பிரியமான ஆண்டோட பிள்ளை, இந்த காலில் நீ பார்க்கிற நேரம் சில நீ சோர்ந்து போயிருக்கலாம், அதரியப்பட்டு போயிருக்கலாம், நீ பலவீனப்பட்டு போயிருக்கலாம். ஐயோ எனக்குத்தான் ஏன் என்னோட வாழ்க்கையில் இப்படி என்று கவலையோடு இருக்கலாம். நான் உனக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கே கர்த்தரை விசுவாசிக்க ஆரம்பி சொல், ஆண்டவர் என்ன மன்னியும் என்று சொல். ஆண்டவரை வெளிப்படுத்தல பல சபைகளை பார்த்து சொல்லணும், எபேசு சபையை பார்த்து சொல்லுகிறார், நீ ஆதியிலிருந்து அன்பை விட்டு விட்டார். இந்த காலையில உங்களை ஆராய்ந்து பாருங்கள், கர்த்தரை விசுவாசித்த ஆரம்ப நாட்கள் எப்படி இருந்தீர்கள்? இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? இன்றைக்கு கண்ணால கண்டாத்தான், காதால கேட்டாத்தான் ஓன்று தான் நமக்கு விசுவாசம் வருகிறது. இல்லை, நீ ஆராதிக்கிற ஆண்டவர் பலமுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்வதற்கு இலகுவான காரியம். அண்ட சராசரங்களை படைத்தவர் அவர், அல்பா உமேகாவும், அவர் ஆதியும் அந்தயமாக இருக்கிறார். அவர்தான் எல்லாம் செய்ய வல்லவர். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. தாவீது சொல்றார், 120 சொல்றாரு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு மேலாக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருக்கு ஒத்தாசை வரும் என்று அப்படி விசுவாசத்தில் சொல்லுகிறார். சாதிக்கிறவர்கள் அவர்கள் விசுவாசிப்பார்கள். ஆமென். தேவ பிள்ளைகளை, இதை குறித்து அதிக நேரம் பேச முடியும். வேதத்தில் முழுவதும் ஆதியானது வெளிப்படுத்தல் வரை விசுவாசம்தான்.
ஆமென். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் நம்முடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தான்னு சொல்லப்படுது. நீங்கள் அவரை விசுவாசித்தால் நீங்கள் உங்களுக்கு அவர் அதிகாரம் தந்திருக்கிறார். எப்பேற்பட்ட பிரச்சனை ஜெயிக்க முடியும். அதுதான் பவுல் சொல்றார், ஆனபடினாலே எப்பேற்பட்ட பிரச்சனை தான் பரவாயில்ல, உள்ளான வெளியான மனுஷன் புறம்பான மனுஷன் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்குள்ள விசுவாசம் இருந்தா நீங்க நாளுக்கு நாள் உள்ளான மனிதனை பலனடைவீர்கள். மறந்து விட வேண்டாம். உங்களை ஆராய்ந்து பாருங்க, உங்களை ஆயத்தப்படு. அவிசுவாசங்களுக்கு சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். முதலாவது நாங்கள் நேற்றைய நாளில் பார்த்தோம், உள்ளான மனுஷனை பரிசுத்தம் அடைந்தால் தான், சுத்தமாக இருந்தால் தான் உள்ளான மனுஷன் பலன் அடைவான். ரெண்டாவது, நீங்கள் பரிசுத்தமாய் வாழ ஆரம்பிங்க. ரெண்டாவது, விசுவாசத்தோடு வாழ ஆரம்பிங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமே கூடாது. பைபிளுக்கு அத்தனை பேரும் தேவனை விசுவாசித்தார்கள். பவுல், பேதுரு சொல்றார், கடல்ல ஏசப்பா நடந்து வந்தபோது சொல்றார் பேதுரு, ஆண்டவரே நானும் நடந்து வரையாண்டு கேட்கிறார். ஆண்டவர் நடந்து வா. கடல் மேல் பேதுரு நடக்கிறான். ஆனால் கீழே பார்த்தபோது, சூழ்நிலையை பார்த்தபோது அவன் விசுவாசம் எங்கே போனன்னு தெரியாது, தான் அமிழ்ந்து போகிறான். பல பேர் விசுவாசத்தில் அடித்து வைக்கிறார்கள், விசுவாசத்தில் கால் எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் சூழ்நிலையை பார்க்கிறார்கள், சொந்தக்காரர்கள், பக்கத்தில் உறவினர்கள், அவர் கதைக்கிற கதை, இவர் கதை, எல்லா காரியங்களையும் கேட்கிற போது பல பேருடைய விசுவாசம் இன்றைக்கு சோர்ந்து போகிறது, அதரியப்பட்டு போகிறது, கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கை இல்லாமல் போகிறது. இன்றைக்கு அதனால் அவர்கள் பிசாசுடைய கையிலே மாட்டுப்பட்டு விட்டார்கள். தேவ பிள்ளையே, அருமையான ஊழியக்காரர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் கர்த்தரை விசுவாசிங்க, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை மட்டும் நம்புங்க. கர்த்தர் அன்றைக்கு எலியா சொல்ற, பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்க, கர்த்தர் தெய்வமான கர்த்தரை. நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தரை பின்பற்றுங்கள், கர்த்தரை பின்பற்றுங்க, அவருடைய வார்த்தையை பின்பற்றுங்க. யாரோ ஒரு கதையை எடுத்து வைத்திருக்க வேண்டாம். கர்த்தர வார்த்தை உங்களுக்கு சொன்னா பயமில்லாம் கால வைங்க, அது ஜெயிக்கும் சாதனையை உண்டு பண்ணும். ஆமென். ஆகவே ரெண்டாவது, உள்ளான மனுஷன் பலன் அடையணும்னா, இந்த சோதனை நீங்க ஜெயிக்கணும்னா விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை நிறைவாகவே ஆசீர்வதிப்பார். ஆமென். ஒரு நிமிடம் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஜெபிக்கிறேன், உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், இதை பார்க்கிற ஊழியர்கள், விசுவாசி தேவனுடைய பிள்ளைகள், நண்பர்கள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இன்றைக்கு விசுவாச சோர்ந்து போய் அதரியப்பட்டு போய் ஆண்டவர் கலக்கமடைந்து கண்ணீரோடு மனமுறிந்திருக்கலாம், அவிசுவாசத்தோடு இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை கத்த கட்டாவுள் பிதா, விசுவாசத்தை இவர்களுக்கு துவக்கினவர் நீதான், முடிக்கிறவர் நீதான் சொல்றவர். இந்த விசுவாச துவக்கி முடிக்கிறவர் உம்மை நோக்கி இவர்கள் ஓட கர்த்தர் கிருபை கொடும். இன்றைக்கு நம்மளை வாழ்க்கையை ஆயத்தப்படுத்தி, இல்லை என்ன ஆண்டவர் அழைத்திருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார், என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், என்னை மாற்றுவார், என்னுடைய ஊழியம் மாறும், என் குடும்பம் மாறும், என்னுடைய தொழில், என்னுடைய வருமானங்கள் மாறும் என்று கர்த்தரை விசுவாசிக்கட்டும். ஆண்டவர் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு ஒப்பு கொடுத்து ஆசீர்வதி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் பேசியிருந்தா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணாதவர்கள் கர்த்தர் உங்களை நிறைவாகவே ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.